மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி 1.2 மூன்றாவது கணக்குடைய பார்க்க போறோம். ஆர் என்ற ஒரு உறவு எப்படி இருக்கா அப்படின்னா எக்ஸ் கமா ஒய் அப்படின்னு இருக்கான். இப்போ ஆறுங்கிற உறவு எப்படி இருக்கு? X comma y. இதுல ஒய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எக்ஸ் பிளஸ் 3 அப்படின்னு ஒரு ஈக்குவேஷனா கொடுத்துட்டாங்க. எக்ஸ் பிலாங்ஸ் டு 0 1 2 3 4 5. அதாவது எக்ஸுக்கு மதிப்பு கொடுத்துட்டாங்க. இந்த மதிப்பு எதுல பிரதியிட போறோம்? இந்த சமன்பாடுல பிரதியிட்டோம் அப்படின்னா நமக்கு எதுக்கு மதிப்பு கிடைக்கும்? ஒய்க்கு மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸ் ஒய்க்கு மதிப்பு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா எதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதனுடைய மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்மள ஃபர்ஸ்ட் பார்க்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா நமக்கு எதுக்கு மதிப்பு தெரியும் அப்படின்னா எக்ஸுக்கு மதிப்பு தெரியும். அதை எழுதுங்க. எக்ஸ் பிலாங்ஸ் டு என்னது? 0 1 2 3 4 5. எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். என்ன கண்டுபிடிக்க போறோம்? ஒய் தான் கண்டுபிடிக்க போறோம். ஒய் கண்டுபிடிக்க சமன்பாடு என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் பிளஸ் 3. இப்போ நம்ம எக்ஸோட மதிப்பு ஒவ்வொரு மதிப்பா இதில் நம்ம அப்ளை பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு எதுக்கு மதிப்பு கிடைச்சிரும் அப்படின்னா ஒய்க்கு மதிப்பு கிடைச்சிரும். ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம் அப்படின்னா எக்ஸுக்கு மதிப்பு என்ன போட போறோம் அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு 0 நம்ம பிரதியிட போறோம். அப்போ நமக்கு இப்போ என்னப்பா வரும்? ஒய் ஈக்குவல் டு எக்ஸுக்கு பதிலாக என்ன போட போறோம்? 0 பிளஸ் 3. அப்போ 0வையும் 3ஐயும் கூட்டினா விட எனக்கு என்ன வரும்? 3ன்னு வரும். அடுத்து எக்ஸுக்கு மதிப்பு என்ன போடுவோம்? 1ன்னு போடுவோம். அப்போ ஒய் ஈக்குவல் டு இந்த எக்ஸ் பதிலாக என்ன போட போறோம்? 1 பிளஸ் 3 4. அடுத்ததா எக்ஸுக்கு மதிப்பு என்ன எழுதுவோம் அப்படின்னா நம்ம 2ன்னு எழுதுவோம். அப்போ எக்ஸுக்கு பதிலாக என்ன போடுவோம் அப்படின்னா 2 பிளஸ் 3 எவ்வளவு? 5. அடுத்தது எக்ஸுக்கு பதிலாக என்ன போட போறோம்? 3ன்னு போட போறோம். எதுல போட போறோம்? சமன்பாடுல போட போறோம். அப்ப எக்ஸுக்கு பதிலாக என்ன போட போறோம்? 3 பிளஸ் 3 எவ்வளவு அப்படின்னா 6. அடுத்து எக்ஸுக்கு பதிலாக என்ன போட போறோம் அப்படின்னா 4ங்கிற மதிப்பு அப்ளை பண்ண போறோம். அப்ப எக்ஸுக்கு பதிலாக 4 போட்டீங்கன்னா 4 பிளஸ் 3 7. அடுத்ததா எக்ஸ் பதிலாக என்ன எழுத போறோம் அப்படின்னா நம்ம 5ன்னு எழுத போறோம். அப்போ ஒய் ஈக்குவல் டு 5 பிளஸ் 3 எவ்வளவு அப்படின்னா 8. இப்போ எக்ஸை வச்சு எதுக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஒய்க்கு மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அந்த ரிலேஷனை ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா எழுதுங்க. ரிலேஷன் எப்படிப்பா இருக்கும்? எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? எக்ஸ் கமா ஒய்ன்னு இருக்குமா. ஃபர்ஸ்ட் எக்ஸுங்கிறதையும் அதுக்கு வந்து ஆன்சரையும் எழுத போறோம். இப்போ எக்ஸுக்கு 0ன்னு போட்டோம்னா ஒய்க்கு என்ன கிடைச்சிருப்போம் நமக்கு? 3 கிடைச்சிருக்கா? ஸோ 0, 3. 1ன்னு போட்டால் என்ன கிடைச்சிருக்கு நமக்கு? 1, 4, 2, 5, 3, 6, 4 கமா 7, 5 கமா 8 கிடைச்சிருச்சா? இப்ப வேற என்ன கேட்டிருக்காங்க நமக்கு? மதிப்பகம் கேட்டிருக்காங்க, வீச்சகம் கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் மதிப்பகம் அப்படின்னால என்ன உறுப்பு அப்படின்னா முதல் உறுப்பு. அப்ப இந்த கொடுத்திருக்கிற ரிலேஷன்ல உறவுல முதல் உறுப்பு ஃபுல்லாமே நமக்கு என்னது அப்படின்னா மதிப்பகம். அப்ப எதெல்லாம் மதிப்பகம் எடுத்து எழுதுங்க. 0 கமா 1 கமா 2 கமா 3 கமா 4 கமா 5. இப்போ முதல் உறுப்பு ஃபுல்லாமே என்னது அப்படின்னா மதிப்பகம். அப்ப இருக்கக்கூடிய ரெண்டாவது உறுப்பு ஃபுல்லாமே என்னது அப்படின்னா வீச்சகம். ரெண்டாவது என்னன்னு பாருங்க, 3 4 5 6 7 8. அவ்வளவுதான். மதிப்பகம்னா முதல் உறுப்பு, வீச்சகம்னா ரெண்டாவது உறுப்பு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.